என்னுள் நீ இருக்க உன்னுள்ளே நான் இருக்க காசி வரை போய் நடந்து காலழுத்தேன் பூரணமே. ஐயா, நான் உன்னை எங்கேயும் இறைவனை தேடி நீ எங்கேயும் போகாதையா. உனக்குள்ளார இருக்கிற ஜீவன் உன் வீட்லேயே அனுபவிக்கலாம், உன் பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்ந்துக்கிட்டே அனுபவிக்கலாம். சித்தர்கள் சந்நியாசத்தை எங்குமே வலியுறுத்தவில்லை, ஆனால் இல்லற பிரம்மச்சரியத்தை வலியுறுத்தினார்கள். ஒரு மனைவியுடன் வாழ்கின்ற வாழ்க்கையிலேயே போக நிலையை வரையறுத்தார்கள். ஏன்? அது உன்னுடைய சக்தியை இழந்துராத நீ. இல்லற பிரம்மச்சரியம் வேறு, சந்நியாசம் வேறு. எந்த சித்தர்களும் சந்நியாசத்தை வலியுறுத்தவில்லை. இல்லறம் அல்லாதது நல்லறம் அன்று, அறம் செய்ய விரும்புன்னு ஔவையார் பாடினாங்க. அற வாழ்க்கை வாழ். சித்தர்கள் என்றாவது மனைவியை போய் மாயைன்னு சொல்லியிருப்பாங்களா? அல்லது கணவனை மாறாக மாயைன்னு சொல்லியிருப்பாங்களா? இல்லை. இந்த இடத்திலே மனைவியை மாயை என்று சொல்லவில்லை, மனைவியின் மனதை தான் மாயை என்று சொன்னார்கள். உங்கள் குழந்தைகளை மாயை என்று சொல்லவில்லை, அந்த குழந்தைகளின் மனதை தான் மாயை என்று சொன்னார்கள்.